வணக்கம். மகளிர் உரிமை தொகை வாங்குறீங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு செம ஹாப்பி நியூஸ் காத்துட்டு இருக்கு. ஆமாங்க, உங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கு வர தொகை உயரப் போகுது. அத பத்தின முழு விவரங்களையும் இப்ப நம்ம பார்க்கலாம். உங்க பேங்க் அக்கவுண்ட்ல ரெண்டாயிரம் ரூபாய் வரப்போகுதா? என்னது, நிஜமாவான்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, குடும்ப தலைவிகளுக்கு இது சம்பந்தமா ஒரு பெரிய சந்தோஷமான செய்தியே வரப்போகுது.
ஆமா, இது ஒரு ஜாக்பாட் அறிவிப்பு தான்னு சொல்லலாம். ஏன்னா அரசாங்கம் மாசா மாசம் கொடுக்கற இந்த உதவித்தொகைய கணிசமா உயர்த்த போறாங்களாம்.
இப்போதைக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் வந்துகிட்டு இருக்கு இல்லையா? ஆனா இனிமேல் இந்த தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா இல்லன்னா அடேங்கப்பா ரெண்டாயிரமா கூட உயரலாம்னு தகவல்கள் சொல்லுது. யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய விஷயம்னு. சரி, இது வெறும் வதந்தியான்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி அமைச்சர் ஐ பெரியசாமியே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, பொங்கல் அன்னைக்கோ இல்ல பொங்கல் முடியறதுக்குள்ளேயோ பெண்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் ஒரு தித்திப்பான செய்தியை அறிவிப்பார்னு சொல்லியிருக்காரு. சோ இதுல இருந்து என்ன தெரியுது? அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ரொம்ப சீக்கிரமே வரப்போகுது.
சரி, இந்த தொகை உயர்வு ஏன் இவ்ளோ முக்கியம்னு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம்னா என்னன்னு ஒரு சின்ன ரீகேப் பார்த்துடலாம்.
இந்த திட்டத்தோட முழு பெயர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இதுக்கு ரெண்டு முக்கியமான நோக்கங்கள் இருக்கு. மொத விஷயம், வீட்ல இருக்கிற பெண்களோட உழைப்ப மதிக்கணும், அதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும். ரெண்டாவது, வறுமையில வாடுற குடும்பங்களுக்கு நேரடியா பணம் கொடுத்து அவங்களுக்கு உதவணும்.
இந்த திட்டம் எப்ப ஆரம்பிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, போன வருஷம், அதாவது செப்டம்பர் பதினைந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல தான். அப்போ இருந்து கரெக்டா மாச மாசம் பதினஞ்சாம் தேதி தகுதி இருக்கிற எல்லாருடைய பேங்க் அக்கவுண்ட்லயும் பணம் கிரெடிட் ஆயிடுது. சரி, எல்லாருக்கும் மனசுல ஒரு கேள்வி ஓடிட்டே இருக்கும். எதுக்கு இப்போ திடீர்னு இந்த பணத்தை உயர்த்துறாங்க? வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் காரணங்களை கொஞ்சம் பார்க்கலாம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இதுக்கு ஒரே காரணம் தமிழ்நாட்டுல வரப்போற சட்டமன்ற தேர்தல் தான். இந்த டைமிங் எல்லாமே அதை வச்சு தான் பிளான் பண்றதா சொல்லப்படுது.
அப்போ தேர்தலுக்கும் இந்த திட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்? இது எப்படி ஒரு அரசியல் வியூகமா மாறுதுன்னு இப்போ பார்க்கலாம். இங்க முக்கியமான பாயிண்டே இதுதான். திமுக அரசு என்ன நினைக்குதுன்னா, இந்த திட்டம் பெண்கள் மத்தியில ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு. சோ இந்த பாப்புலாரிட்டியை வச்சு பெண்களோட்ட மொத்தமா அள்ளிரலான்னு ஒரு கணக்கு போடுறாங்க. இதுதான் அவங்களோட ஒரு முக்கிய தேர்தல் கருவியா பார்க்கப்படுது.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பயனாளிகளான உங்களுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது? தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
முதல்லயே ஒரு நல்ல செய்தி. பொங்கல் பண்டிகை வரப்போகுது இல்லையா? அதனால ஜனவரி மாசத்துக்கான உரிமை தொகை கொஞ்சம் முன்னாடியே, அதாவது ஜனவரி பதினாலாம் தேதிக்குள்ளேயே உங்க பேங்க் அக்கவுண்ட்ல வரவு வைக்கப்படும் ஒரு சூப்பரான தகவல் வந்திருக்கு.
சரி, பணம் வாங்குறவங்களுக்கு ஓகே. ஆனா இந்த திட்டத்துல சேர முடியாம விடுபட்டு போனவங்களோட நிலைமை என்ன? அவங்க என்ன பண்ணணும்? கவலைப்படாதீங்க, அவங்களுக்கும் ஒரு அறிவிப்பு இருக்கு.
உங்களுக்கு தகுதி இருந்தும் உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சா? கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. நீங்க மேல்முறையீடு பண்ணலாம். நீங்க அப்பீல் பண்ணதுக்கு அப்புறம் அதிகாரிகள் நேர்ல வந்து கள ஆய்வு செய்வாங்க. அதுல உங்களுக்கு தகுதி இருக்குன்னு உறுதியாயிடுச்சுன்னா உங்களுக்கும் கண்டிப்பா உரிமை தொகை கிடைக்கும்னு அரசாங்கம் சொல்லியிருக்கு.
சரி, கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த மாதிரி உரிமை தொகையை உயர்த்துறது உண்மையிலேயே வரப்போற தேர்தல்ல வாக்குகளை அள்ளி கொடுக்குமா? ஆளுங்கட்சிக்கு இது உதவுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.